வணக்கம் வழக்கறிஞர்களுக்கு ஊரிய பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் இனி செய்திகள் அரியலூர் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் ஆர்ப்பாட்டத்தில் வருகின்ற ஜூலை ஒன்றாம் தேதி முதல் சட்டங்களுக்கு இந்தி மற்றும் சமஸ்கிருதத்தில் மத்திய அரசு பெயர் வைத்துள்ளது கண்டிக்கத்தக்கது அதனை திரும்ப பெற வேண்டும் சென்னை வழக்கறிஞர் கௌதமன் கொலை வழக்கில் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசு கொண்டு வந்துள்ள சட்டங்கள் பெயர் மாற்றத்திற்கு எதிராக உரிய பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தியும் கோஷமிட்டனர் டிஎம் செய்திற்காக அரியலூர் மாவட்ட செய்தியில் எஸ்பி பி ரவிச்சந்திரன் புதிய சட்டங்களை திரும்ப பெறு பாதுகாப்பு வழங்கு பாதுகாப்பு வழங்கு வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற நிறைவேற்று நிறைவேற்று மத்திய அரசு மத்திய அரசு திரும்பப் பெறு திரும்பப் பெறு புதிய சட்டத்தை திரும்ப பெறும் திரும்ப பெறு குற்றவாளி கண்டுபிடி கண்டுபிடி கைது